வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மாந்தர் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா பண்டிகைகளை கொண்டாடணும், ஒரு விதத்திலையும் குறையில்லாத வாழ்க்கையா அமையணும்னு வாழ்த்துறோங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டா, இதெல்லாம் நம்ம நாட்டு பண்பாடு. சரி, நம்ம இப்ப தேவி மகாத்மியம் கதைகளை பார்த்துட்டு இருக்கோம், நவராத்திரி கதைகளை பார்த்துட்டு இருக்கோம். நவராத்திரி ஒன்பது நாள் இரவுகள், ஒன்பது பகல் அல்ல, ஒன்பது இரவு பத்து பகல் நம்ம கொண்டாடுறது இல்லையா? எல்லாரும் என்ன பண்ணோம், பரன்லேருந்து பொம்மையெல்லாம் எடுத்து தொடச்சி கிடச்சி எப்படி வைக்கணும் முறைப்படி, முதல் படி, ரெண்டாம் படி, மூணாம் படி, நாலாம் படி, மலை கட்டி ஆஹ் தெப்பக்குளம் வச்சு சாமி உற்சவம் எல்லாம் வச்சு சந்தோஷமா அப்படி ஒரு ஒரு நாளா கொண்டாடின்னு இருக்கோம். ஒரு ஒரு நாளா சுண்டல் சாப்பிட்டுன்னு இருக்கோம். இன்னைக்கு எந்த ராட்சசன் பாக்கி? கூப்பிடு ரத்த பீஜனை. ரத்த பீஜனா அவன் யாரு அப்படின்னு கேட்டா அந்த பேருக்கு என்ன அர்த்தம்? ரத்தத்தின் சொட்டு, ரத்த பீஜன். இத்தனை படைகளோடு வருகிறான், இவன் அவ்வளவு நல்லவன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளே இருந்து பிரம்மாணி, இந்திராணி, மாகேஸ்வரி அப்படின்னு ஒரு ஒரு அம்மனா வெளியில வரா. சப்த மாதர்கள் வரா. அவரவர்களுடைய வாகனத்துல ஏறிக்கொண்டு இந்த ரத்த பீஜனை அடிக்க போறாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, தேவிக்கு ஒரு சின்ன இங்க்லிங் மனசுல என்னன்னு கேட்டா, இவன் அவ்வளவு நல்லவன் அல்ல, இவனை லேசில அழிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு ஒத்தியா இருந்தவ ஏழு பேரா சப்த மாதர்களை கோவில் எல்லாம் நீங்க பார்த்துருக்கலாம். இந்த சப்த மாதாக்கள்னு ஒரு தனியா வெளிப்பிரதட்சணம் வரும்பொழுது அங்க இருக்கும். இந்த சப்த மாதாக்களையும் இருந்து நீங்க கும்பிடணும். ஏன்னா ஒருத்திக்குள்ளேருந்து வந்தவர்கள். இப்ப பிரம்மாணினா பிரம்மாவுடைய அம்சம், கௌமாரினா குமாரனுடைய அம்சம், இப்படி இந்திராணிங்கிறது இந்திரனுடைய அம்சம். இந்த மாதிரி இந்த சப்த மாதர்களுமாக அவரவர்களுடைய வாகனத்தில் ஏறிக்கொண்டு இந்த ரத்த பீஜனை அடிக்க போகும்பொழுது, அந்த ரத்த பீஜனை அடிக்கும் பொழுது அவன் உடம்புலேருந்து தெரிச்சு விழற ஒரு துளி ரத்தத்திலிருந்து இன்னொருத்தன் வரான். அப்போ ஒரு துளி ரத்தம் விழுந்தால் அதுல இருந்து இன்னொரு ரத்த பீஜன், அவன் உடம்புலேருந்து இன்னொரு ரெண்டு துளி விழுந்தா ரெண்டு ரத்த பீஜன். அப்ப எப்படி இருக்கும்? அந்த ரணகளம் பூரா வந்து ஒரே எங்க பார்த்தாலும் ரத்த பீஜன். இது யாரை போல? இதை நம்ம எதுக்கு கம்பேர் பண்ணலான்னா கேன்சர் வியாதியை போல. கேன்சர் ஒரு செல் அஃபெக்ட் பண்றதா, அங்கேருந்து அடுத்ததா, அங்கேருந்து அடுத்ததா, தடுத்து நிறுத்தவே முடியாது. அது அப்படியே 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 பரவி தின்னுடும். அது போல இந்த ரத்த பீஜன் என்பவன் ஒரு துளிர் சொட்டு கீழே விழுந்தா அப்படியே அவன் முளைச்சு எங்க பார்த்தாலும் ரத்த பீஜன். அப்ப பாக்குறா, ஒத்தராலையும் அவனை அழிக்க முடியல. ஏன்னா இவங்க ஏழு பேர் படைகள் எல்லாம் இருந்தாலும் அதுக்கும் மேல வானளாவி பார்த்தா ரத்த பீஜன், கீழே பார்த்தா ரத்த பீஜன். அப்பதான் அம்பாள் என்ன நினைக்கிறா, இவங்க அத்தனை பேரையும் கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு காளி நீ வா. இந்த காளிய கூப்பிட்ட உடனேவே அவ அங்கேருந்து வரா. ஒரு காரியம் பண்ணு, நீ என்ன பண்ற, உன்னோட கோபத்தினால நாக்க வேற அவ நீட்டிக்கிட்டு இருப்பா, அந்த ஒரு ஒரு துளி ரத்தத்தையும் நீ அப்படியே குடிச்சிடணும், ஒண்ணுமே கீழே விழக்கூடாது. இந்த ரத்த பீஜனோட ஒரு சொட்டு கீழே விழுந்தாலும் இன்னொருத்தன் வரான். அதனால நீ அவனோட ரத்தம் வரும்போது அப்படி எங்கெங்க ரத்தம் சிந்துதோ அதெல்லாத்தையும் வாரி நீ விழுங்கி விட வேண்டும். அவன் ரத்தமே இல்லாம அனீமியால செத்து போயிடுவான். ரத்தமே இல்லாட்டா என்ன சொல்லுவோம், ஐயோ பாவம் அனீமியா அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரிதான் இந்த ரத்தமே இல்லாதபடி அத்தனையும் நீ குடித்து விடு, அவன் சத்து இன்றி கீழே விழுவான். இதுதான் நம்மளால பண்ணக்கூடியதுன்னு உடனே சப்த மாதர்களும் இதை வேடிக்கை பார்க்கறாங்க. காளி அங்கேருந்து வரா, அட்டகாசமா நாக்க தொங்க போட்டுண்டு. நிஜமாவே கல்கத்தா காளி நீங்க பார்க்கணும், அந்த நாக்கு இவ்வளோ பெருசு தொங்க விட்டுண்டு, அது கோபத்தின் உருவம். அப்ப கோபத்தின உருவமா இருக்கிற சாமியை கும்பிடலாமான்னா நம்மளுக்குள்ள கோபம் இல்லையா? எல்லாருக்கும் அந்த கோபமும் வேணும், ஆக்கப்பூர்வமான கோபம் வேணும். அழிக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை அழிக்கக்கூடிய கோபம் இருக்கக்கூடாது. ஆக்க தப்புனாக்க தப்புன்னு சொல்ல தெரியணும். அதுதான் அந்த காளியை வணங்கினாலே அந்த எது தப்போ அதை தப்புன்னு தைரியமா சொல்லக்கூடிய ஒரு பெரிய வலிமை வரும். இவ என்ன பண்றா, ஒரு ஒரு துளி ஒரு ஒரு துளி வரப்போது அந்த ஒரு ஒரு ரத்த பீஜனும் அப்படியே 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 அவளை நாக்குக்குள்ள வந்துடு. அவ எல்லாத்தையும் சாப்பிட்டுடுறா. சாப்பிட்ட உடனே அவ சபாஷ் அந்த வார்த்தை சொன்னாளாம், சபாஷ் அப்படின்ட்டு ரத்த பீஜனை விழுங்கியவளே காளி, வெரி குட் அப்படின்னு சொன்ன இந்த வெரி குட்ங்கிற வார்த்தை தான் அவ சபாஷ்னு சொன்ன உடனே காளி அடங்கினா. இப்போ கல்கத்தா பக்கம் நீங்க போய் பார்த்தீங்கன்னாக்க இந்த காளிங்கிறவ கருப்பு உடலை உடையவள், கபால மாலை அணிந்திருப்பவள், சடை இருக்கும், கண்கள் சிவந்திருக்கும், கையில ஒரு பெரிய அரிவாள் வச்சிருப்பா, இங்க ஒரு ஒரு ராட்சசனுடைய தலையை வச்சிருப்பா. அவளுக்கு கீழே பரமேஸ்வரனுடைய சிலை இருக்கும். பரமேஸ்வரனுடைய மார்புல வலது காலை வச்சு நின்றுட்டு இருப்பா. என்னங்க இது இப்படியெல்லாமா இருக்குன்னா, ஏன்னா தென்னாட்டுல ரொம்ப பேருக்கு அது தெரியாது. வடநாட்டுல இருக்கிற கல்கத்தாவில் இருக்கிற தட்சிணேஸ்வர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் பூஜை பண்ணினாரே, அந்த காளி பேர் பபோதாரிணின்னு பேரு. அவ அப்படித்தான் நின்னுட்டு இருப்பா. கீழே பரமேஸ்வரனுடைய உருவம் இருக்கும், நாக்கு அப்படின்னுட்டு நீட்டிட்டு இருக்கும். இதுக்கு எதனால அப்படின்னு கேட்டா, இந்த காளியானவள் நல்ல ரத்த வெறி பிடிச்சு ரத்த பீஜனை முழுங்கி அடுத்து யாரு, அடுத்து என்ன, அடுத்து அந்த கோபம் அவளுக்கு தணியல. அந்த ரத்த வெறின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உடம்புல ராட்சசன் ரத்தம் போய் அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, துவம்சம் பண்ண ஆரம்பிச்சுட்டா. கண்ணுல பார்த்ததெல்லாம். அம்பாள் வேற சபாஷ்னு சொல்லிட்டாளே, யாரு? கௌஷிகி. இவ போயிட்டு இருக்கும்போது எல்லா தேவர்களும் பயப்படுறாங்க, ஐயோ இவ என்ன பண்ண போறா, யார் அழிக்க போறான்னு பொழுது பரமேஸ்வரன் பார்த்தாராம், ஒருத்தரும் ஒன்றும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வர வழியில அப்படியே படுத்துக்கிட்டார். இவ என்ன பண்றா, அந்த கோவ வெறியில நடந்து வந்துட்டு அவ கால் வச்சது ப பரமேஸ்வரனுடைய மார்புல. நம்ம சொல்லுவோம் இல்ல, ஒரு காரியம் மட்டும் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு போல அந்த நாக்கு நீட்டுவோம் இல்ல, அந்த நாக்கை வச்சு அடாடா நான் பரமேஸ்வரனுடைய மார்புலையா கால் வச்சுட்டேன் அப்படின்னு அந்த அந்த இதை பிக்சரைஸ் பண்றது தான் அந்த கோவில்ல இருக்கு. நீங்க எப்பான்னு போனா அதை பார்க்கணும், இல்ல படங்கள் பார்த்தா தெரியும். ஆனா நம்ம குழந்தைகளா இருக்கிறப்ப நான்லாம் கேள்வி கேட்டிருக்கேன், ஏன் இந்த காளி வந்து பரமேஸ்வரனை மிதிச்சுன்னு இருக்கா அப்படின்னுட்டு. அப்ப குழந்தையா கேட்டதுக்கு விடை எப்ப கிடைச்சது? கல்யாணம் ஆகி கல்கட்டா போகும்போது அங்க கிடைச்சது விடை. எத்தனை வருஷம் கழிச்சு பாருங்க. அந்த மாதிரி. அப்ப காளியோடைய வரலாறு இது. சண்டமுண்டன் இல்ல, ரத்த பீஜன் இல்ல, தூமரலோச்சன் இல்ல. அப்ப முத முதல்ல யார் இருந்தா? அந்த சும்ப நிசும்பர்கள். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அண்ணா இனிமே நம்ம பொறுக்க கூடாது, என்ன சொல்லி அனுப்பிச்சா, என்னை போரில் வெல்பவர்களை நான் திருமணம் செய்து கொள்வேன்னு தானே அந்த கௌசிகிங்கிறவ சொன்னா. அவ ஒத்தியா? இப்ப எதுக்கு ஏழு பேர் வந்தாங்க? ஏன் அவளே பத்து பேர் ஆயிக்கிறா, அவளே நூறு பேர் ஆயிக்கிறா? இந்த ஒரு காளி அத்தனை யானையும் குதிரையும் தேரையும் எல்லாத்தையுமா வாய்க்குள்ள போடுவா? ரத்த பீஜனை அப்படியேவா அந்த அத்தனை ரத்தத்தையும் குடிப்பா? அப்ப இவ மாய மந்திரக்காரி, பொய் சொல்றவ, இன்னைக்கு வா நான் போய் நேர கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான். ரெண்டு பேரும் போன உடனே அதே கௌசிக்கு அழகா சிங்கத்து மேல உட்காந்துட்டு அந்த காலை ஆட்டிட்டு உட்காந்துருக்கா. பார்த்த உடனே, ஏ நீ என்ன ஒரு உன் வாக்குல சத்தியமே வராதா பெண்ணே அப்படின்னு உருமுறான். அப்ப இவன் என்ன சொல்றா, ஏன் என்னாச்சு, இப்ப எதுக்கு இப்படி கத்துற அப்படின்னு கேட்ட பொழுது அவன் சொல்றான், ஒருத்தியாய் இருந்து கொண்டு என்னை ஜெயிப்பவர்களை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் தானே நீ சொன்ன. இப்போ இத்தனை பேர் இருக்காங்களே உன்னை சுத்தி, என்னமோ இந்திராணியா பிரம்மாணியா கௌமாரியா, யாரு இதெல்லாம் வைஷ்ணவிங்கிறாங்க, ஒத்தொத்தர ஒன்னொன்னு சொல்றாங்க. அந்த ஏழு பேரோட நீ வந்தியே, நீ சொன்னது ஒண்ணுதானே, யார் இவங்கெல்லாம், இவங்களெல்லாம் போ சொல்லு, நீ மட்டும் வந்து என்னோட சண்டை போடு அப்படின்னு சொன்னோடனே அவ அப்ப அழகா ஒரு மந்த ஹாசம், மந்த அப்படின்னாக்கா மென்மையான, ஹாசம்னா சிரிப்பு, ஒரு புஞ்சிரிப்போட என்ன சொல்றான், வாருங்கள் சகிகளே அப்படின்னு எல்லாரையும் பார்த்து என்ன சொல்றா, அத்தனை பேரையும் அப்படியே வாரி அணைச்சுக்கிறான்.
இந்திராணி, வைஷ்ணவி, பிரம்மாணி, கௌமாரின்னுட்டு அவங்க எல்லாரையும் அப்படியே வாரி அணைத்து ஐக்கியமானார்கள். அவளுக்குள்ளேந்து வந்த சக்திகளை தனக்குள்ளேயே ஒடுக்கின்றுட்டு. அப்ப அவ சொல்றா, எங்க ஏழு பேர், எட்டு பேர், பத்து பேர், நூறு பேர், நீ எங்க? தோ நான் மட்டும் நிக்கிறேன் வா அப்படிம்பா. அப்பதான் அவனுக்கு புரியாம போயிடும், என்னுடைய கண் தான் எனக்கு பொய் சொல்றதாம்பா. தம்பி சொல்வான், இல்லன்னா இத்தனை பேரு கிட்ட நின்னாங்க, எல்லாரும் நின்னாங்க, இவ எல்லாரையும் வாரி தனக்குள்ள போட்டுனுட்டா, தனக்குள்ளேந்து வந்தாங்கன்னு சொல்றா அப்படின்ன பொழுது அவன் சொல்லுவான், நான் சொல்லல, இவ மாய மந்திரக்காரி, இவ என்ன பண்ணி இவளை அழிக்கலாம் நீ பாரு அப்படிங்கிற பொழுது அவ சொல்லுவா, சரி இப்ப நான் ஒண்டியா நிக்கிறேன், ஒத்தொத்தரா வாங்கோ அப்படிம்பா. அப்ப மட்டும் அவனுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடும். ரெண்டு மூணு பேரா போய் அவளை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தம்பியை அனுப்புவா. அவன் வந்த உடனேவே அவனோட பெடரிய பிடிச்சு இந்த சிங்கம் உலுக்கி அவனை அடிச்சிரும். இவளும் அவனை கொன்னுடுவா. தம்பி பட்டு போன கோபத்துல ரொம்ப ஆங்காரமா கத்திண்டு வருவான், ஆகாசத்துக்கு எழும்புவான். இந்த ராட்சச பசங்களுக்கு எப்படி தெரியுமா, இப்ப நாமெல்லாம் ஒண்டிக்கு ஒண்டின்னா தரையில சண்டை போடுவோமா இருக்கும். இந்த ராட்சச பசங்க விஸ்வரூபம் எடுத்து எல்லா இடத்துலயும் அப்படியே சுழண்டு சுழண்டு வருவாங்க. இவ அப்படியே ஆகாசத்துலலாம் எழும்பி சும்பனால தாங்க முடியல, தன்னுடைய தம்பி இறந்து பட்டதை கேட்டு அவனான கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாம், அவனையும் அவ சாக அடிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பயங்கரமா சண்டை போட்டு கடைசியில சும்பனும் அழிபடுகிறான். இந்த கதையில என்னன்னு கேட்டாக்க, கடைசியில தீமை அழிக்கப்படும். எப்படி அழிக்கப்படும்? நேர்மையான முறையில். இப்ப இந்த ஏழு சப்த மாதர்கள் யாரு, அவங்கெல்லாம் எப்படி வந்து ஒருத்தரோட சண்டை போட்டாங்கன்னா, நம்மளுடைய நமக்கு எதிர்ப்பு வருகின்ற பொழுது நம்மளுடைய புத்தி மட்டும் இல்லை, உடல், மனஸ், எண்ணங்கள் எல்லாம் ஒருமித்து செயல்பட்டால்தான் அந்த தீமையை அழிக்க முடியும். அதுபோல விதவிதமான உருவங்கள் கொண்ட தெய்வங்களை, பெண் தெய்வங்கள் எல்லாவற்றையும் அழிப்பார்கள் அப்படிங்கிற உள்பொருள் அதுதான். இப்ப சும்பனும் போயிட்டான உடனே அந்த சுமேதஸ் முனி மெதுவா கேட்கிறார் இந்த ராஜா கிட்டையும் வைசியன் கிட்டையும், என்னப்பா ரெண்டு பேரும் இப்படி பயந்து போயிட்டீங்கன்னா? இல்ல, இந்த நவராத்திரி நாள்களில் இத்தனை ராட்சசர்கள் வந்து இத்தனை பேரையுமா அம்பாள் வந்து அழித்தாள் அப்படிங்கிற கதை ஆச்சரியமா இருக்கு. அது மட்டும் இல்லப்பா, இந்த அம்பாளை பத்தி இப்ப நான் சொன்ன கதையெல்லாம் நீ மனசுல வாங்கிண்டா போராது, அவளை எப்படி நீ பூஜை பண்ணணும் அந்த விதத்தை உனக்கு சொல்லுகிறேன். சுரதா, நீ ஒரு அரசன், நீ இந்த மாதிரி முறையில செய்யணும். இந்த வைசியனை பார்த்து அவரை சொல்றார், உனக்கு சொல்லித் தருகிறேன், ரெண்டு பேருக்கும் அம்பாளை எப்படி வழிபடுவதுன்னு சொல்லி தந்து அவங்க அம்பாளை ஒரு முகமாய், அப்ப சுமேதஸ் முனிக்கிட்டேருந்து அவங்க கிளம்பிடுறாங்க. நீ ஒரு முகமாய் பூஜை செய்யணும். இந்த ஒரு முகமாய்ங்கிறது மனதை ஒருமைப்படுத்தி, அங்க எங்க அலைய விடாதபடி மனசை ஒருமைப்படுத்தி அம்பாளுக்கு இந்த மாதிரியான நவராத்திரி பூஜையை நீ செஞ்சால் உனக்கு வெற்றி கிட்டும் சொன்னதுனால அவங்க ரெண்டு பேரும் அந்த ஒரு முகமாயிருந்து அந்த காட்டிலேயே பூஜையை செய்கின்ற பொழுது தேவி எதிர்த்தாப்புல வரா. வந்து என்னுடைய எனக்காக பூஜை செய்த உங்கள் இருவருக்கும் என்ன வேண்டும், என்ன வரம் வேண்டும்னு கேட்கிறா. அதாவது முறையா செஞ்சதுனால, இந்த நவராத்திரி பூஜையை முறையா செஞ்சதுனால சுரதன் உடனே சொல்றான், எனக்கு அதே ராஜ்யம் வேணும், எனக்கு அதே என்னுடைய மக்கள் குடிமக்கள் வேணும், மனைவி மக்கள், என்னுடைய ராஜ்யம், என்னுடைய பதவி, எனக்கு எல்லாம் வேணும், எனக்கு இன்னும் பல்லாண்டு நான் ஆளணும், நிறைய நல்லது பண்ணணும், நான் தேவியை பத்தி மக்களுக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்ன பொழுது அவர் சிரிச்சுண்டே ததாஸ்து, உனக்கு அதை அருளினேன் அப்படின்ன பொழுது அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். இந்த சமாதிங்கிறவர்கிட்ட, வைஷ்யனே உனக்கு என்ன வேண்டும்ன பொழுது, அம்மா எனக்கு உன்னை நேரில் பார்த்த இது ஒன்னே போற, இந்த க்ஷணம் உன்னுடைய பாதார விந்தத்துல நீ என்னை அழைச்சிட்டு போயிடு, எனக்கு இந்த உலக வாழ்க்கை வேண்டாம். மனைவி வெறுத்தா, பிள்ளைகள் வெறுத்தாங்க, பணம் தான் முக்கியம்னு நினைச்சாங்க, திருப்பி என்னால அவங்க கிட்ட போய் இருக்க முடியாது, எனக்கு பிறவாத நிலை வேண்டும் அப்படின்ன பொழுது அது இப்போ உடனே உனக்கு கிட்டாது, நீ ஒரு நல்ல ஒரு துறவற வாழ்க்கை மேற்கொண்டு உனக்கு பக்குவம் அடைகின்ற பொழுது நீ என்னை வந்து சேர்வாய் அப்படின்னு சொன்னதாக இதுதான் கதை. ஆரம்பத்துல அவங்க காட்டுல போய் கஷ்டப்பட்டு இந்த கதையை கேட்டு நாமளும் இந்த ஒரு ஒன்னா ஒன்னொன்னா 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 ஒரு ஒரு அசுரன் அழியறது, இந்த ஒரு ஒரு அசுரனும் என்ன சிம்பாலிசம், எதை குறிக்கிறதுங்கிறத நாம புரிஞ்சுட்டாதான் இதை நம்ப முடியும். இல்லாட்டா ஆ ராட்சசன் வந்தானா இவன் வந்தானா அப்படின்னாக்கா அது ஒரு எகத்தாளமா போயிடும். இல்லை, ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு விளக்கம் சொன்னதுனால உங்களுக்கு அது கதை நல்லா புரியும். குழந்தைகளுக்கும் தீமை இருக்கக்கூடாது, பேராசை இருக்கக்கூடாது, மாயை இல்யூஷன் இருக்கக்கூடாது, நம்ம தேவையில்லாம பேராசைப்படக்கூடாது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், மடத்தனமா இருக்கக்கூடாது. இந்த கதையை கேட்கறதுனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டாக்க, சுத்தமான மனசோட இந்த நவராத்திரி நாயகியர் மூணு பேரையும் நினைச்சோம்னாலே, யாரெல்லாம் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, இந்த மூணும் சேருகின்ற பொழுது நம்மளுடைய வாழ்க்கை மங்களகரமாக அழகா முடியும். இப்போ இந்த நவராத்திரினால யார் யாருக்கு நன்மைகள்?
நீங்க அப்படி யோஜனை பண்ணீங்கன்னாக்க எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமேன்னு சொல்லிடுறோம். இப்ப நவராத்திரியும் போது பூ கொடுக்குறோம், பழம் கொடுக்குறோம், வெத்தலை பாக்கு கொடுக்குறோம். அந்தந்த மக்கள் நல்லா சம்பாதிக்கணும் இல்லை? நவராத்திரியும் போது நான் இப்பதாங்க நம்பிக்கிட்டு இருக்கேன், எல்லாரும் வாங்குவாங்க, ரவிக்க பிட்டு வாங்குவாங்க, பழங்கள் வாங்குவாங்க, தினம் வாங்குவாங்க. இந்த பத்து நாளும் அவங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். காரணம், யாரையோ மகிழ்ச்சி ஊட்டுவதனால் உங்களுடைய மகிழ்ச்சி இரட்டிப்பாகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், இந்த மரப்பாச்சி எல்லாம் செய்யறவங்கெல்லாம் குறைஞ்சுக்கிட்டு வராங்க. ஆந்திரால செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இங்கே அதெல்லாம் செய்யறவங்க குறைஞ்சிட்டாங்க. திருப்பதி போற பொழுது இந்த கீழே திருப்பதின்னு இருக்குல்ல, அலுமேலு மங்காபுரம், அங்க கிடைக்குது. ஏதோ ஒண்ணு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஜோடி மரப்பாச்சியார் வீட்டுல வாங்கிட்டு வாங்க, அது மங்களம். மரப்பாச்சி இல்லாத வீட்டில் மங்களம் ஏதுன்னே சொல்லுவாங்க. அதை வாங்கி கொண்டு வைங்க, அந்த கலைஞன் வாழட்டும். மண் பொம்மை வாங்குங்க, அந்த கலைஞன் வாழட்டும். உங்க வீட்டுக்கு வரவங்களுக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சியோட எல்லாத்தையும் கொடுங்க, அவங்களும் சந்தோஷமா இருக்கட்டும், நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம். ஆக மொத்தம் இந்த திருவிழா நவராத்திரிங்கிறது மொத்தத்துல மகிழ்ச்சியான திருவிழா. அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு பல மடங்கு மகிழ்ச்சி. நவராத்திரியில இப்பெல்லாம் ரொம்ப வந்து ஒரு பர்டிகுலர் டேட்னு போடுறாங்க. உங்க வீட்டுல என்னைக்கு டேட் போட்டிருக்காங்க அப்படிம்பாங்க. அதாவது அன்னைக்கு மட்டும்தான் நீங்க வரலாம், நான்கு மணியிலிருந்து எட்டு மணி வரையில் அப்படின்னு ஒரு இன்விடேஷன் கார்டோ இல்லாட்டா வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடுறாங்க. எங்க காலத்துலலாம் அப்படி கிடையாது. யார் வீட்டுக்கு வேணா யார் வேணா இந்த பத்து நாளும் போகலாம். ஏன்னா வருகிறவர்கள் அத்தனை பேரும் தெய்வம் அப்படின்னு அந்த வீட்டுக்காரங்க நம்பினாங்க. இப்ப நாம என்ன பண்றோம், வசதியை பொறுத்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளில் இன்னைக்கு மட்டும் நீங்க எங்க வீட்டுல டேட் போட்டிருக்கோம், இதுக்கு கூட டேட் பாருங்க, டேட் போட்டிருக்கோம், அன்னைக்கு வாங்க நவராத்திரிக்குன்னா. எங்க காலத்துல ஒரு நாளைக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டுப்போம், ஒரு நாளைக்கு ஆண்டாள் வேஷம் போட்டுப்போம், இப்படி வீடு வீடா போவோமா. சில நாளைக்கு மறந்து போய் இந்த மற்ற பெண்கள் ஏன் நாங்கள் அந்த வாசு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம திருப்பி போவோம். அந்த வீட்டு அம்மா கேட்பாங்க, நீ நாலு மணிக்கே வந்து ஒரு பாட்டு பாடி சுண்டல் வாங்கிட்டு போயாச்சேம்பாங்க. நமக்கு மறந்து போயிடும், அவங்க ஞாபகம் வச்சிருப்பாங்க. ஆனா தப்பா சொல்ல மாட்டாங்க. எத்தனை தரம் நீங்களே திருப்பி திருப்பி வந்தாலும் தப்பில்லை. காரணம், வருகின்றவள் ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு குழந்தையும் தெய்வமாக நினைத்தார்கள். இந்த கல்கட்டால அது வரைக்கும் சும்மா பந்தல்ல பந்தல்ங்கிறாங்க, நம்ம சொல்ற மாதிரி தான் பந்தால் அப்படிங்கிறாங்க. அந்த பந்தல்ல ஆஹ் கமர்துளிங்கிற இடத்துல இருந்து அந்த கங்கை மண்ணை எடுத்து சலிச்சு அப்படி மூர்த்தி பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்கன்னா, முதல்ல மூங்கில்ல கட்டி அதுக்கு மேல வக்கோல் இல்ல அதை வச்சு கட்டுவாங்க. இப்ப கையெல்லாம் மொழு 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 மொழுன்னு வரும்னாக்கா அதுக்கு முன்னால முதல்லயே களிமண் வச்சிட மாட்டாங்க. முதல்ல கட்டையால ஒரு ஒரு வடிவம் அமைச்சு அதுக்கு இது நல்லா வக்கோலை சுத்தி அதுக்கு மேல இந்த மண்ணை குழைத்த களிமண்ணை அப்படியே போட்டு காய வச்சிருப்பாங்க. வரிசையா பதினெட்டு கைகளோட துர்கை, நாலு கைகளோட லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லாம் இருக்கும். அப்படியே நிஜமாவே மனித சைஸை விட பெரிய சைஸ்ல ஆறு அடி உயரமெல்லாம் இருக்கும். அதுக்கு மேல நல்லா காஞ்ச பிறகு அதுக்கு வண்ணம் பூசுவாங்க. உண்மையிலேயே பனாரஸ் புடவையெல்லாம் வாங்கி அதை கட்டுவாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வசதி என்னன்னு கேட்டா, இதெல்லாம் நீங்க இப்ப வெப்பில் போய் பார்த்தீங்கன்னாக்கா எப்படித்தான் ஒரு துர்கையை அலங்காரம் பண்றாங்கிறத நீங்க பார்க்க முடியும். அங்க இருக்கிற ஆர்டிசன்ஸ் நிஜமாவே சிங்கத்தை வரைவாங்க, நிஜமாவே அந்த ராட்சசனுடைய உருவத்தை வரைவாங்க. அற்புதமான கலைஞர்கள். இப்ப நம்ம ஊர்ல அப்படியே பொம்மையை வாங்கி வைக்கிறோம். அவங்க அந்த பொம்மை பண்றதை பார்க்கலாம். அவங்க எட்டாம் நாள்லேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க கொண்டாட்டத்தையே. எட்டு ஒன்பது பத்து அந்த மூணு நாள் பிரமாதமா இருக்கும். அன்னைக்கு எல்லா பந்தலுக்கும் எல்லாரும் போவாங்க. இருக்கிறதுக்குள்ள பெஸ்ட் ட்ரெஸ் போட்டுப்பாங்க. அங்க கொண்டாட்டம்ங்கிறது வேற. இங்க வந்து நம்மளுடைய ட்ரெடிஷன் படி பாட்டு, ஆட்டம். சில பேர் வீட்டில் போனால், ஏய் நீ ஆடுவியே ஆடு அப்படிம்பாங்க. யாருக்குன்னு கேட்டால் சாமிக்கும்பாங்க. சாமிக்குன்னு எதை காட்டுவாங்க? ஸோ அப்போ கொலு சுவாமி, அது தெய்வம் அப்படின்னு நினச்சி, இப்போ உயிர் இல்லாத பொம்மை தானே நம்ம நினச்சதில்லை. அதில் உயிராக அல்லது உயிரோட்டமாக இருப்பவள் யார்? அந்த அன்னை. அந்த அன்னைக்கு எத்தனை வடிவம்? துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. இப்போ நம்ம துர்கையை பார்த்தாச்சு, லக்ஷ்மியை பார்த்தாச்சு. நாளைக்கு சரஸ்வதியை பற்றி பார்க்கலாமா?